இன்னைக்கு ஒரு பண்ணை விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா, தீவன தட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து இலையை வந்து மாடு சாப்பிட்டுரும், தண்டுகள் வந்து அப்படியே வீணாக்கிரும்.
ம் கட்டாயம்.
அப்ப அறுபது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டுலே போகும்போது முழுமையான சத்து மாடுக்கு போய் சேராது. அது மட்டும் இல்லாம இப்ப கோழிக்கெல்லாம் எடுத்துருக்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா நீங்க லைட் வெயிட்டா எங்க வேணாலும் ஈஸியா எடுத்துட்டு போய் ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி வெறும் ஒரு பத்து கிலோ வெயிட்ல நம்ம Chaff cutter டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay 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 okay
ஒவ்வொரு பண்ணையாளர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப் கட்டுறோம். அதே மாதிரி என்ன பிரச்சனை இன்னைக்கு மார்க்கெட்ல அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கோ அதுக்குண்டான தீர்வா நம்ம எம்கே Chaff cutter டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
blade வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு நம்ம பதம் கொடுத்துருப்போம். பிளேடு வந்து பாத்தீங்கன்னா தேய்மானம் ஆயிருச்சுன்னா நீங்களே போல்ட் நட்டுகளை கலட்டி ஆப்போசிட்ல திருப்பி பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓகே
ஸ்பேர் பிளேடு வாங்கி மாட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்கோ.
ஓகே
இதுல இன்னும் கூடுதலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் கிலோ பச்சை தீவனம் நீங்க வெட்டலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரத்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோ நீங்க அடிக்க முடியுங்க.
அடிக்க. சார் வணக்கம்.
வணக்கம்ங்க.
உங்களுடைய பெயர், நம்மளோட இண்டஸ்ட்ரீஸ் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸுங்க.
ஓகே
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருகூர்ல இருக்கோங்க.
ஓகே
என் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீராம் குமரவேல், என்னோட தம்பி ரகுராம் குமரவேல்.
okay
நாங்க ரெண்டு பேரும் தான் இந்த நிறுவனத்தை பாத்துக்கிறோங்க.
ஓகே
நம்ம எம்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா மெக்கானிக்கல் ஃபீல்ட்ல நம்ம இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே
கோயம்புத்தூருக்கே உரிதான பம்ப்ஸ், மோட்டார்ஸ் இந்த ஃபீல்ட்ஸ்ல நிறைய வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
okay
அதுல ஒரு கடந்த அஞ்சு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான நிறைய இயந்திரம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இயந்திரங்கள் ரொம்ப முக்கியமாயிருச்சு.
okay
ஆள் பற்றாக்குறை வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃபீல்ட்ல மட்டும் இல்ல, அக்ரி ஃபீல்ட்ல இன்னைக்கு ரொம்பவுமே ஜாஸ்தி ஆயிருச்சு. பட் விவசாயத்தை நம்ம விட முடியாது.
ம் ஓகே
விவசாயத்தை நம்ம எப்படி காப்பாற்றணும், விவசாயத்துக்கு எப்படி ஈஸியா மிஷின்ஸ் கொடுத்தா நம்மளால விவசாயம் ஈஸியா பண்ண முடியுங்கிறதுக்காக நாங்க நாங்க இன்ஜினியர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எம்கே மூலியமா நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே பிரதர், இப்போ வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் ரொம்ப முக்கியம், விவசாயிகளுக்கு வந்து இன்றியமையாத விஷயங்களை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா
இப்போ இந்த விவசாயம் சார்ந்த தொழிலான இந்த கால்நடை வளர்ப்புக்காகவே சில மிஷின்ஸை இறக்கி இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா
அது என்னென்ன மிஷின் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாங்க. இன்னைக்கு ஒரு பண்ணை விவசாயிகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா தீவன தட்டு நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து இலையை வந்து மாடு சாப்பிட்டுரும், தண்டுகள் வந்து அப்படியே வீணாக்கிரும்.
ம் கட்டாயம்.
அப்ப அறுபது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தண்டுலே போகும்போது முழுமையான சத்து மாடுக்கு போய் சேராது.
ஓகே
வேஸ்டேஜ் கண்ணுக்கு தெரியாம நமக்கு நிறையவே போயிட்டு இருக்கும்.
ஓகே
நம்ம எம்கேல வந்து பாத்தீங்கன்னா அதுக்காகவே Chaff cutter மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
Chaff cutter மிஷின் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தீவனத்தட்டை வெட்டி போடும்போது அது மாடு ஒரு துளிங்கூட வேஸ்ட் பண்ணாம உங்களுக்கு தீவனத்தட்டை சாப்பிட்டுரும். இதனால சத்தும் முழுமையா போய் மாடுகளுக்கு சேருது. அது மட்டும் இல்லாம வேஸ்டேஜ் சுத்தமா கவர் ஆயிருது. அதுல ஒவ்வொரு பண்ணையாளர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆடு வச்சிருந்தாலும் சரி, மாடு வச்சிருந்தாலும் சரி, இல்ல கோழி வளர்ப்பு பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஒவ்வொருத்தர் பண்ணைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷினை டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எம்கேட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட Chaff cutter மாடல்ஸ் இருக்குங்க.
இருக்கு. இப்போ Chaff cutter அப்படின்னு எடுத்துட்டாவே மார்க்கெட்ல வந்து எக்கச்சக்கமான கம்பெனிகள் இருக்கு. ஒவ்வொரு கம்பெனியும் இண்டிவிஜுவலா அவங்களோட நேம்ல வந்து Chaff கட்டர்ஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
அதுல இருந்து Emkay Kumaravel Industries எதுல தனித்து நிக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு ஒரு Chaff cutter எடுக்கிறீங்க அப்படின்னா சில இடத்துல நிறைய பக்கம் சர்வீஸ் கிடைக்காம அப்படியே போயிடுறாங்க.
ஓகே
எம்கே வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மேனுஃபேக்சரர்.
ஓகே
இதுல Chaff cutter மிஷின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரொம்ப முக்கியம்.
ம்
Chaff cutter யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மெயின் இதே வந்து பாத்தீங்கன்னா பிளேடு தான்.
அந்த பிளேடை கஸ்டமருக்கு வந்து தேய்மானம் ஆயிருச்சுன்னா தூக்கி வீசிட்டு புதுசா மாத்துற மாதிரி இருக்கு.
ஓகே.
நம்ம எம்கேல ரெண்டு சைடு பிளேடு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் ஆட்டோமேட்டிக்கா அதுவே திருப்பி போட்டு நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
ரீயூசபிள் மெத்தட்ல கொடுத்துருக்கீங்க.
ரீயூசபிளா பண்ணிக்கலாம். அதே மாதிரி மல்டி பர்பஸா யூஸ் பண்ற மாதிரி ஒரே சாப் கட்டர்ல நீங்க ஆட்டு தீவனமும் வெட்டிக்கலாம், மாட்டு தீவனமும் வெட்டிக்கலாங்கிற மாதிரி டபுள் பர்பஸா மல்டி பர்பஸா நம்ம கொடுத்துருக்கோங்க.
Okay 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 okay
அது மட்டும் இல்லாம இப்ப கோழிக்கெல்லாம் எடுத்துருக்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா நீங்க லைட் வெயிட்டா எங்க வேணாலும் ஈஸியா எடுத்துட்டு போய் ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி வெறும் ஒரு பத்து கிலோ வெயிட்ல நம்ம Chaff cutter டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
okay okay.
ஒவ்வொரு பண்ணையாளர்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப் கட்டுறோம். அதே மாதிரி என்ன பிரச்சனை இன்னைக்கு மார்க்கெட்ல அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கோ அதுக்குண்டான தீர்வா நம்ம எம்கே Chaff cutter டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். உங்களோட ஒவ்வொரு சாப் கட்டரா பாத்துடலாங்களா இப்போ?
கண்டிப்பா ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறேங்க சார். இப்போ நீங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷின் வந்து பாத்தீங்கன்னா ஹரிசாண்டல் Chaff cutter அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகே
பழைய டைப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா vertical chaff cutter, horizontal chaff cutter ரெண்டு மாடல்ஸ் போயிட்டு இருந்ததுங்க.
ஓகே
Chaff cutter ஆரம்பிச்சதுலேயே வந்து பாத்தீங்கன்னா வெர்டிகல் Chaff cutter வந்து ஃபிளைவீல் டைப், கையில ஆப்ரேட் பண்ணி உங்களுக்கு சாப் வந்து வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க, மோட்டரைஸ்டு இல்லாம.
okay ஓகே
அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹரிசாண்டல் Chaff cutter மிஷின் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்.
okay okay
இது மூவ் பண்றது ரொம்பவே டஃப்புங்க. வீல் கொடுத்தாலும் மிஷினோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எங்க வேணா ஈஸியா மூவ் பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உள்ள ரெண்டே ரெண்டு பிளேடு தான் நம்ம கொடுத்துருப்போம்.
okay
இதனால வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு எழுநூறு கிலோ பச்சை தீவனம் வெட்டலாம், ஒரு முந்நூறு கிலோ வர தீவனம் வெட்டலாம்.
ஓகே.
பட் வந்து பாத்தீங்கன்னா மாட்டு தீவனத்துக்கு மட்டும்தான் நீங்க வெட்டிக்க முடியும், ஆட்டுக்காக நம்ம வெட்டிக்க முடியாதுங்க, வெட்டிக்க முடியாது.
வெட்டிக்க முடியாது. முழுக்க முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா மாட்டு பண்ணையாளர்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்தக்கூடியது இல்லைங்களா?
மாட்டு தான் நம்ம உபயோகப்படுத்துற மாதிரி இருக்குங்க. இது ஒரு மாடல்.
Okay
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுலயே கொஞ்சம் மினியா நம்ம பண்ணணும். ஒரு ஐநூறு கிலோ உங்களுக்கு பச்சை தீவனம் வெட்டிக்கிற மாதிரி, ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோ வர தீவனம் வெட்டிக்கிற மாதிரி மினி ஹரிசாண்டல் Chaff cutter நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்.
okay ஓகே oh okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா டூ ஹெச்பியில் ஆப்ரேட் பண்றது, ஆட்டுக்காக வெட்ட முடியாது, மாட்டு தீவனத்துக்கு மட்டும் நீங்க வெட்டிக்க முடியுங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து அவுடேட்டட் மாடல்ஸ் நம்ம சொல்லலாம். ஏன்னா பழைய மாடல்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
பழைய மாடல்கள் இல்லைங்களா?
ஏன்னா இது சொன்னா தான் உங்களுக்கு புது மாடல்ஸ் எந்த மாதிரி நம்ம வந்து மாற்றி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு தெரியும்.
ஓகே
ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம அவுடேட் பண்ணிட்டு புதுசா மாடல்ஸை அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே பண்ணியிருக்கோம்.
புதுசா மாடல்ஸ் அப்டேட் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹை ஸ்பீடு, பிளேடை வந்து ரிவர்ஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸா ஆட்டுக்கும் வெட்டிக்கலாம், மாட்டுக்கும் வெட்டிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோங்க.
அந்த machines பார்த்துடலாங்களா?
பார்த்தரலாம்.
பழைய machines எல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து புதுசா மாடர்ன் டெக்னாலஜில வந்து சில மிஷின்களை உருவாக்கி இருக்கிறதா சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் எனக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்போ எம்கே நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஐடியேஷன் வந்தோடனே உருவாக்குனது தான் இந்த கொம்பன் Chaff cutter மாடலுங்க.
ஓகேங்க.
இந்த மாடல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு பிளேட்ல நம்ம உருவாக்கியிருக்கோம்.
ஓகே
பிளேடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு நம்ம பதம் கொடுத்துருப்போம். பிளேடு வந்து பாத்தீங்கன்னா தேய்மானம் ஆயிருச்சுன்னா நீங்களே போல்ட் நட்டுகளை கலட்டி ஆப்போசிட்ல திருப்பி பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ஓகே.
ஸ்பேர் பிளேடு வாங்கி மாட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
அவசியம் இல்லை.
இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா ஒரு ஆயிரத்தி நானூறு ஆர்பிஎம் மோட்டர் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஓகே
நம்ம எம்கேல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம்ல ஓடக்கூடிய த்ரீ ஹெச்பி மோட்டார் வீட்டு கரண்ட்லேயே நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த மோட்டர் நம்ம இந்த மிஷின் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. என்னங்க சொல்றீங்க? வீட்டு கரண்ட்ல உபயோகப்படுத்த முடியுமா இவ்வளவு பெரிய மிஷினை?
வீட்டு கரண்ட்லேயே, ஆமா வீட்டு கரண்ட்லேயே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயே மூணு ஹெச்பியில் நம்ம கொடுத்துருக்கோம்.
சரி. Okay.
Hundred percent copper winding, aluminium கிடையவே கிடையாதுங்க, கிடையாது.
அலுமினியம் இல்ல.
Hundred percent copper winding நம்ம கொடுத்துருக்கோம்.
okay ஓகே.
இதுல இன்னும் கூடுதலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் கிலோ பச்சை தீவனம் நீங்க வெட்டலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரத்தீவனத்தை பொறுத்த வரைக்கும் நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோ நீங்க அடிக்க முடியுங்க.
அடிக்க முடியும்.
இது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் மல்பெரி, அதே வந்து பாத்தீங்கன்னா வேர்க்கடலை கொடியெல்லாம் அடிப்பாங்க. அப்போ பிளேடு கிட்ட கை கொண்டு போக கூடாதுங்கிறதுக்காக கன்வேயர் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே சரி.
ஃபர்ஸ்ட் First சாஃப் கட்டர்ல கன்வேயர் மாடல் நம்ம கொடுத்தது நம்ம எம்கே மட்டும்தாங்க.
Convert. Okay
அந்த கன்வேயர்ல நீங்க வந்து கடல் கொடிகள் எல்லாம் வச்சீங்க அப்படின்னா அது ஸ்மூத் மூமெண்ட்டா உள்ள உங்களுக்கு இழுத்துட்டு போய்க்கும்.
ஓகே
இப்போ இந்த மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மாட்டு தீவனத்துக்காக நம்ம கொடுத்துருக்கோம்.
okay
அரை இன்ச்ல இருந்து முக்கால் இன்ச்சு சைஸ் ப்ராப்பரா வெட்டிரும், இலையோட வெட்டிரும். நிறைய சாப் கட்டர்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இலைய முழுசா தள்ளிரும், வேஸ்டேஜே இருக்காது.
okay வேஸ்டேஜே இருக்காதுங்கிறீங்க.
நம்ம சாப் கட்டர்ல உங்களுக்கு இந்த வடிவேலு ஜோக்ல வர மாதிரி மலை சாரல் மாதிரி வருதுங்கிற மாதிரி உங்களுக்கு வெட்டி தந்துரும்.
ஓகே ஓகே
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்கவே இருக்காது.
ஓகே
பச்சை தீவனம், வர தீவனம், மக்காச்சோள தட்டு, மல்பெரி, வேர்க்கடலை கொடி எல்லாமே நீங்க அடிச்சுக்க முடியுங்க.
அடிச்சுக்க முடியும்.
ஆமா
ஓகே, அடுத்ததா எந்த மிஷின் நம்ம பார்க்க போறோங்க?
சார், இப்போ இதுலயே சாப் கட்டர்லயே மல்டி பர்பஸா நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கறக்காக. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மாடும் வச்சிருப்பாங்க, ஆடும் வச்சிருப்பாங்க.
ம் ஓகே
ஆடுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சின்னதா வெட்டி கொடுத்தா அதுவும் சாப்பிட்டுரும்.
ஓகே
அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்த சாப் கட்டருமே இல்லாத மாதிரி நம்ம சாப் கட்டர்ல கியர் ஷிஃப்டிங் கொடுத்துருப்போம். நீங்க கார்ல லாரியில கியர் பார்த்திருப்பீங்க.
ஓகே கண்டிப்பா.
ஆனா நம்ம எம்கேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கியர் நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay
இந்த கியர்ல ஸ்டிக்கரோட நம்ம கொடுத்துருப்போங்க.
okay
short long அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்கோம்.
okay
நீங்க வந்து ஷார்ட்ல திருப்பி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கால் இன்ச்சு அரை இன்ச்சு வெட்டி தந்துரும்.
okay okay
ஆட்டுக்காக நீங்க போட்டுக்க முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க லாங்ல மாத்தி போட்டுட்டீங்க அப்படின்னா அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு உங்களுக்கு வெட்டி தரும். நீங்க மாட்டுக்காக பயன்படுத்திக்க முடியும்.
okay okay
so ஒரே சாப் கட்டர்ல நீங்க ஆட்டு தீவனத்துக்கு பயன்படுத்திக்கலாம், மாட்டு தீவனத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷின்லயும் மூணு ஹெச்பி காப்பர் வைண்டிங் மோட்டர் வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோங்க.
okay
ஒரு மணி நேரத்துக்கு எட்நூறுல இருந்து ஆயிரம் கிலோ பச்சை தீவனமும் நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது கிலோ வர தீவனம் வெட்டிக்க முடியும்.
okay
இப்போ இந்த மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா ஹாப்பர் டைப் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க மக்காச்சோளம், நேப்பியரு, வர தீவனம் எல்லாம் வெட்டுற மாதிரி இருந்தா இந்த மாடல் நீங்க எடுத்துக்கலாம்.
okay ஓகே
இல்ல நான் வேர்க்கடலை கொடி, மல்பெரி எல்லாம் அடிப்பேன், கொஞ்சம் நான் வந்து எனக்கு வந்து கன்வேயர் மாடலா இருந்தா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தா gear மாடலே நீங்க கன்வேயர் சிஸ்டமோடையும் எடுத்துக்க முடியும்.
okay okay எடுத்துக்க முடியும்.
ஆமா
சார், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்வேயர் சிஸ்டமும் சொன்னீங்க, கன்வேயர் இல்லாததும் சொன்னீங்க, கன்வேயர் பெல்ட் இருக்கக்கூடிய ஒரு மிஷினையும் காமிச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ எது எது யாருக்கெல்லாம் உபயோகமாகும், அதோட பயன்கள் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. நீங்க ஒரு பண்ணையா வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட நிறைய மாடுகள் இருக்கு, ஆடுகள் இருக்கு அப்படின்னா நீங்க கன்வேயர் மாடல் போய்க்கலாம்.
Okay
ஏன்னா ஸ்மூத் மூவ்மெண்டா இருக்கும். நீங்க வந்து தீவனத்தை எடுத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வச்சு விட்டுட்டே இருக்கலாம், அது ஸ்மூத் மூவ்மெண்டா உள்ள போயிட்டே இருக்கும்.
okay okay
இதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு அஞ்சு மாடு பத்து மாடு வச்சிருக்கீங்க, அப்பப்போ நீங்க அடிப்பீங்க அப்படின்னா ஹாப்பர் மாடல் போய்க்கலாம்.
okay
நீங்க தட்டுகளை வந்து நீங்க கொஞ்சம் மேனுவலா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதனால நீங்க ஒரு பண்ணையா வச்சிருக்கீங்கன்னா நீங்க வந்து கன்வேயர் மாடல் போய்க்கலாம்.
okay okay
அளவான மாடுகள் இருக்கக்கூடிய பட்சத்துல ஹாப்பர் மாடலே உங்களுக்கு போதுமானது போதுமானது.
அந்த மாடலே போதுமானதா இருக்கும். இப்போ பொதுவா Chaff cutter அப்படின்னாவே வந்து ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மட்டுமே தான் சொல்றாங்க.
கண்டிப்பா
ஆடுகளுக்கும் மாடுகளுக்கு மட்டும்தான் சாஃப் கட்டரா, இல்ல வேற எதுக்காக வந்து உங்களால வந்து உப தயாரிக்க முடியுமா?
கண்டிப்பாங்க. இந்த கொஸ்டின் எங்களுக்கு வந்துச்சு. ஏன்னா ஆடு மாடுகளுக்கு மட்டும்தான் தீவனத்தட்டு வெட்டக்கூடிய மிஷின் இல்லைங்க, கோழிகளுக்காகவும் நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம எம்கேல குட்டி டிராகன் மிஷின் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
சரி சரிங்க. ஓகே.
அதை இப்ப நான் காமிக்கிறேன் வாங்க.
என்ன சார் சொல்றீங்க, டிராகன் படத்துல வர மாதிரி குட்டி டிராகன் பத்தி எல்லாம் சொல்றீங்க, அப்படி என்ன அப்படி என்ன மிஷின்?
கண்டிப்பாங்க, அதுக்காக தான் இந்த ஸ்பெஷலா இந்த மிஷினுக்கு வந்து குட்டி டிராகனே நாங்க பேர் வச்சிட்டோம். இந்த மாதிரி ஈஸியா நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம்.
சரிங்க.
வெறும் ஒரு பத்து கிலோ வெயிட்ல நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
நீங்க கட்டு சேவல் வச்சிருக்கீங்க, பெருவடை கோழிகள் வச்சிருக்கீங்க அப்படின்னா கோழிகளுக்காகவே இந்த மாடல் நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
எஸ்எஸ்எல் நம்ம கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
பச்சைகளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொடி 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 பொடியா வெட்டிடும். நீங்க வந்து நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப பொடியா வெட்டிடும்.
ஓகே.
கோழிகளுக்காகவே ஸ்பெஷலா இந்த மாடல் நம்ம டிசைன் பண்ணிருக்கோங்க.
சரிங்க.
ஒன்றரை ஹெச்பி மோட்டர் நீங்க வந்து வீட்டு கரண்ட்ல யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பிளக் பாயிண்டோட நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே.
ஒரு பத்து கிலோக்குள்ள வெயிட் வரதுனால நீங்க எங்க வேணாலும் ஈஸியா நீங்க இந்த மிஷினை மூவ் பண்ணி எடுத்துட்டு போய்கிட்டு வந்துக்கலாம்.
ஹேண்ட் கேரியா யூஸ் பண்ணலாம்.
ஆமா ஆமா, உங்களுக்கு மெயினா கோழிகளுக்காகவே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பச்சைகளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொடி பொடி பொடியாவே உங்களுக்கு வெட்டி தந்துருங்க.
ஓகே.
நூறு சதவீதம் உங்களுக்கு வேஸ்டேஜே இருக்காது.
அதாவதுங்க கோழிகள் அப்படின்னாவே வந்து ரொம்ப நுணுக்கமா வந்து அதை வந்து கட் பண்ணணும். இல்லைன்னா வந்து அதுக்கு வேஸ்டேஜ் கழிச்சு விட்ருங்க, எதுவும் சாப்பிடாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இது எவ்வளவு தூரம் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க?
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல பீன்ஸ் கட் பண்றதை விட சின்ன சின்ன சின்னதா உங்களுக்கு வெட்டி தந்துரும்.
ஓ.
அந்த பச்சைகளை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த பீன்ஸை விட சின்ன சின்ன சின்னதாவே வெட்டி தந்துரும். நீங்க வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பொடியா வெட்டி தந்துரும்.
ஓகே.
இந்த மாடல் அதனாலேயே உங்களுக்கு நான் கோழி தீவனத்துக்காகவே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஃபுல்லா எஸ்எஸ்சி நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. ஓகே.
வீட்டு கரண்ட்ல நம்ம தாராளமா இந்த மிஷினை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க.
ஓகே. ஓகே.
இந்த மிஷின் வந்து பாத்தீங்கன்னா அதிக ரேட் இருக்கும்னு நினைக்க வேண்டாம்.
சரிங்க.
பன்னெண்டாயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க, வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இந்த மிஷின் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். Pannaikkaran சேனலுக்காக வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே நம்ம கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இது கொஞ்சம் குறைஞ்சபட்ச ஆஃபராக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால இந்த மிஷின்ஸை நீங்க எடுத்துக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா all over India parcel service நம்ம அனுப்பிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதனால இந்த மிஷின்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க பார்சலா நம்ம மிஷினை கொடுத்துருவோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து Chaff cutter அப்படிங்கும்போது ஒன்னு ரெண்டு எல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட நாலஞ்சு வெரைட்டி காமிச்சிங்க. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா
கன்வேயர் பெல்ட்டோட இருக்கிறதோட ஸ்பெஷல் என்ன, கன்வேயர் இல்லாததோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத சொன்னீங்க.
கண்டிப்பா
ஆடு மாடுகளுக்கு மட்டும் இல்லாம ரொம்பவுமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயத்தை விஷயமா இந்த கோழிகளுக்கும் வந்து நீங்க Chaff cutter உருவாக்கி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கட்டாயமா வந்து இதை பார்க்குற விவசாய பெருங்குடி மக்களுக்கு வந்து இது உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
நிறைய பண்ணையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு சொல்லி கட்டாயமா நம்பிக்கையும் தெரிவிக்கிறேன். உங்களுடைய இந்த Emkay Kumaravel Industries வந்து மென்மேலும் வளரணும், விவசாயிகளுக்கு தேவையான நிறைய கருவிகளை நீங்க உருவாக்கி அதை தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணணும்னு சொல்லி நம்ம Pannaikkaran குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
ரொம்ப நன்றிங்க. நம்ம எம்கேக்கு ஆதரவா இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம எம்கே விவசாயத்துக்காகவே நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. நம்ம எம்கேக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க. Pannaikkaran சேனல் மூலியமா உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.